நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா சிவன்மலை, காங்கேயம் மூன்று கிலோமீட்டர் முன்னாடி இருக்கக்கூடிய சிவன்மலை வந்திருக்கிற நண்பர்களே. சிவன்மலை முருகப்பெருமான் திருக்கோயில் வந்தேன். வந்து பார்த்தா வண்டி வந்து வேன் வந்து மேலே அனுமதி இல்லை, கோவில் பேருந்தில் தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ வந்து நம்ம வண்டியை வந்து நிறுத்திட்டாங்க. எல்லாரையும் பஸ் ஏற்றி அமிச்சாச்சு நண்பர்களே. எல்லோரும் கோவிலுக்கு போயிருக்கிறாங்க முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு. நான் போன டைம் வரும்போது வேன் மேலே போச்சு, அதுக்கு முன்னாடி நிறைய டைம் போயிருக்கிறேன். இப்போ கோவிலுக்கு பேருந்து இருக்கிறதுனால எல்லாம் வந்து கார் மட்டும் தான் மேலே அனுமதி, மீதி எல்லாமே வந்து பேருந்தில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாமிங்கெல்லாம் இப்போ மேலே வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு போயிடறாங்க. கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஏழுலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஃபுல் டைம் ஓப்பனில் இருக்கும். கோயில் பிரேக் கிடையாது. ரொம்ப சிறப்பான கோவில். கண்டிப்பாக சபரிமலை போகக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இப்படி வாங்க, வந்து முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணுங்கள். ஏன்னா இது உள்ளே இருக்கிறதுனால எல்லாருமே என்ஹெச்லேயே போயிடுறீங்க. நேராக பவானி, பவானிலேருந்து நேராக பண்ணாரி அம்மன் அப்படியே போயிடுவாங்க. நம்ம இப்படி உள்ளே வந்து கொஞ்சம் பெருந்துறையிலேருந்து சென்னிமலை, காங்கேயம் வந்து இப்படி வந்து பார்த்துட்டு இப்படியே கூட நீங்கள் வந்து போகலாம் பாலக்காடுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்களை மாற்றி மாற்றி காட்டினா தான் கஸ்டமர்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரே ரூட்டே பயன்படுத்தாதீங்க, நிறைய புது புது கோயிலை காட்டுங்க, நிறைய இடங்களை ஜனங்க வந்து தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காம நம்மளும் கொஞ்சம் இதெல்லாம் வந்து உள்ளே வந்து போனால் தான் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நண்பர்களே. அவங்களுக்கு தெரியலனாலும் நம்ம கொஞ்சம் சொல்லணும், இங்கெல்லாம் இந்த இந்த கோயில் இருக்குதுங்க, வாங்க கூட்டும் போகிறோன்னு சொல்லிவிட்டு நம்ம தான் கூட்டின்னு வரணும். அதுபோல் தான் வந்து நம்ம வந்து நிறைய இடங்களை அவங்களும் தரிசனம் பண்ண முடியும். சும்மா எப்பவுமே போன ரோட்லேயே போயின்னு இருந்தாலும் நம்மளுக்கும் போர் அடிக்கும். நண்பர்கள் வந்து இப்போது சிவன்மலை முடிச்சுட்டு காங்கேயத்தில் சாப்பிட்டுட்டு சென்னிமலை முருகரை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே முருகர் கோயில் ப்ரோக்ராம் சொல்லிட்டாங்க. மருதமலை, சென்னிமலை, சிவன்மலை, முத்துமலை, அதுக்கப்புறம் வந்து காட்டுக்கோயில் முருகர் கோயில். இன்றைக்கி எல்லாமே முருகர் கோயில் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. டூரோட கடைசி இன்றைக்கி அஞ்சாவது நாள். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போக வேண்டிய வண்டி இது. அந்த பக்கம் ரோடு இல்லாததுனால அந்த நாளை வந்து நம்ம இந்த பக்கம் திருப்பூர் மாவட்டங்களில் இப்படி சுற்றி பார்க்கலாம், கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டோம். இன்றைக்கி முடிச்சுட்டு இவங்க ட்ராப் பண்ணோம். மீண்டும் அடுத்த பயணம் தயார் நிலையில் இருக்குது. இப்போ இவங்க வந்துட்டாங்கன்னா அடுத்து நேராக வந்து மதிய உணவு ஒருத்தர் ஸ்பான்சர் அன்னதானம். அதே போல் காலையில் ஒரு அன்னதானத்துக்கு போயிருந்தோம், அந்த வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். கோயம்புத்தூர் பைபாஸ் வந்தீங்கன்னா நீங்களும் மறக்காமல் அந்த அன்னதானத்தில் கலந்துங்க. அவங்க ச ஐயப்ப பக்தர்கள் சேவை செய்ய காத்துன்னு இருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் நம்ம இதில் அவங்களோட நம்பர்லாம் கொடுத்துற மாதிரி கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி சொல்ல சொல்கிறாங்க. அவ்வளோ பேருக்கு உண்டான உணவும் தயார் பண்ணி வைக்கிறேன்றாங்க. நைட்டு பன்னெண்டு வந்தால் கூட சாப்பாடு செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார் அவர். அன்பு நண்பர்கள், இந்த சில விஷயங்கள்லாம் பயன்படுத்திங்க பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்து வந்து சென்னிமலை போவோம். ஆல்ரெடி சிவன்மலையும் வீடியோ எடுக்க அனுப்பிச்சிருக்கிறேன். ஃப்ரெண்டு எடுத்துன்னு போயிடறாப்புல. கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுற பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.